காதல் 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 எங்கேயும் காதல், என்றென்றும் காதல், என்றென்றும் காதல்.
எனக்கு எத்தனை பேரு தான் முத்து வைப்பீங்க?
அப்புறமேட்டா என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்க? டூயட் பாடி முடிச்சாச்சா? நான் போகலாமா?
முத்து முத்து அப்புறமிட்டா உன் கற்பனைக்கு ஒரு அளவே இல்லாம போச்சு. நான் ஒரு அஞ்சு நாள் பொறுமையாரு, அதுக்கப்புறம் முத்து கூட நெஜத்திலேயே டூயட் பாடலாம். நீ பாடுனா அதுக்கெல்லாம் அவர் எதிர்பார்த்து பாடுவாருன்னு நான் நினைக்கிறேன். வாங்கி ஒரு அறை விடாம இருந்தா சரிதான். வேலையை பார்ப்போம். முத்துவுக்கு வேலை ஃப்ரீயா இருந்தா கண்டிப்பா என்னை பார்க்கறதுக்கு வருவாரு.
வெண்ணிலா,
இங்க பாருங்க, எதுக்கு இப்ப இங்க வந்திருக்கீங்க?
பயப்படாத வெண்ணிலா, உன்னை காப்பாத்த தான் வந்திருக்கேன்.
காப்பாத்தவா?
ம், முத்துவை நம்பாத, அவன் உன்னை கல்யாண மேடை வரைக்கும் கொண்டுட்டு போய் தாலி கட்டாம ஏமாத்திடுவான்.
கையில என்ன வச்சிருக்கேன்னு பாத்தீங்களா? வச்சு நாலு சாத்து சாத்தி விட்டுருவேன்.
வெண்ணிலா, நான் சொல்றதை கொஞ்சம் காது கொடுத்து கேளு வெண்ணிலா.
இப்ப நீங்க போறீங்களா இல்லையா?
வெண்ணிலா, முத்து.
முத்து.
உனக்கு இங்க என்ன வேலை மேன்? Out out.
ஏய்
ஏய் என்ன?
Vennila,
Stop. This is the last. இன்னொரு டைம் அவளோட பேர் உன் வாயில வந்தது
சொல்லுவேன், என்னடா பண்ணுவ?
சொல்லி பாரு.
வாய் என்னோடது.
பொண்ணு என்னோடது.
வெண்ணிலா, நான் சொல்றத கேளு. ஆ.
Out, get out. இன்னொரு தடவை இந்த பேரை நீ சொல்லக்கூடாது. அதுவும் இல்லாம இங்க நீ வரவும் கூடாது. மீறி வந்தேன்னா நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கே நல்லா தெரியும். போ போ போ
டேய், இவங்க பாருடா,
போ மேன் போ.
சிரிக்கிற.
நான் தான் உன்கிட்ட சொன்னேனா இல்லையா அவ பேரை சொல்லாதன்னு? வார்னிங் கொடுத்தனா இல்லையா? Go, get out.
ஹாய் பேபே.
முத்து.
டேய்
நீ இன்னும் போகலையா? என்ன அடுத்து கையை உடைக்கணுமா இல்ல காலை உடைக்கணுமா? போடா போ. நான் நல்ல மூடுல போன்னு சொல்லும் போதே போயிடு.
பாத்துக்கிறேன்டா.
முத்து, நல்ல வேளை சரியான நேரத்துல வந்துட்டீங்க. எப்படி முத்து கரெக்டா வந்தீங்க? நான் பயந்துட்டேன் ஒரு நிமிஷம். அப்புறமும் கையில விளக்கமாறு வச்சிருந்தேனா நாலு சாத்து சாத்தி விட்டுறலான்னு பார்த்தேன். கரெக்டா நீங்க வந்துட்டீங்க.
கரெக்டா வந்துட்டேனா?
ஆமா.
சரி போ, வீட்டுக்குள்ள போ. இப்படி கொல்ல பக்கம் நின்று தனியா பேசிட்டு இருக்காத.
ம் முத்து வீட்டுக்குள்ள வாங்க.
எனக்கு இப்போ ஒரு மீட்டிங் இருக்கு, அதை முடிச்சிட்டு நான் வரேன். என்ன போ, உள்ள போய் கதவை சாத்திக்கோ போ.
ம்
யாராவது கதவை தட்டுனா யாருன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஓபன் பண்ணணும். ஓகே?
ம் சரி.
போ போனிலா போ.
மைனி, சேலையை உங்க ரூம்ல வச்சிருக்கேன், கொஞ்ச நேரம் கழிச்சு கட்டி விட்டுருங்க.
ம் சரி. சேலை கட்ட போறியா? எதுக்கு வளரு?
மலர் கொழுந்தனுக்கு கல்யாணம் இல்லக்கா, அதுக்கு இன்னைக்கு பட்டு எடுக்கிறதுக்கு ஜவுளிக்காரர் வீட்டுக்கு வராராம்.
சரி
என்னையும் வர சொன்னாங்க, எனக்கும் ஒரு சேலை உண்டு.
போடு. நம்ம ஐசையும் வர சொல்லியிருக்காங்க நாச்சியாரு. அவ இந்த காலேஜ்ல இருந்து வர வேண்டியதே, அப்படியே அங்க கிளம்பிட வேண்டியதே. நீங்களும் பக்கம் போறீங்க? உங்களுக்கு சேலை? இல்ல இல்ல, ஐஸுக்கு மட்டும்தான் பட்டுச்சேலை, நமக்கெல்லாம் எடுத்து கொடுப்பாங்க. அவ மலருக்கும் ஃப்ரெண்டு, மலர் கொழுந்தனுக்கும் ஃப்ரெண்டு பத்தியா, அதனாலதான். காலேஜ்ல இருந்து வந்ததும் ஏதாவது சாப்பிட்டுட்டு அவ அப்படியே ஸ்கூட்டி எடுத்துட்டு கிளம்பிடுவா. மயிலு உனக்கு உண்டா பட்டு? தெரியலக்கா, எடுத்து கொடுத்தா வாங்கிக்கிடுவான். உன் நாத்தனா உனக்கு எடுக்காம இருப்பாளா? இல்ல உங்க மாப்பிள்ளை தம்பி தான் எடுக்காம இருப்பாரா? அதான்க்கா, எடுத்து கொடுத்தா வாங்கிக்கிடுவான்.
மைனி, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நான் காப்பி போட பழகிட்டேன். வெற்றிக்கு நான் போட்டு கொடுத்தேன்.
ஏய் அப்படியா? பெரிய சாதனைதான்.
வெற்றியும் குடிச்சிட்டு சூப்பரா இருக்குன்னு சொன்னார் மைனி.
ஆமா, இப்ப அவருக்கு காப்பி ஒண்ணுதான் குறைச்சல், அதையும் நீ போட்டு கொடுக்கணுமாக்கும்.
ஏமா?
இப்ப ஏன் அப்படி சொல்றீங்க? பார்வதி அக்கா, இப்ப என்னத்துக்கு தேவையில்லாம பேசுறீங்க? அவரை பத்தி பேசினாலே மனசுக்கு படபடன்னு வருது நாச்சியாரு. பொறுமையா இருங்கக்கா. எத்தே, அன்னைக்கு நடந்ததே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ? அதெல்லாம் புருஷன் மண்டாட்டிக்குள்ள சண்டை வர்றது சகஜந்தே. அதுக்காக எதுக்கு இப்படி எல்லாம் பேசுறீங்க? இல்ல இல்ல, அன்னைக்கு வளர அடிச்சிட்டார்ல, அதே வேற ஒண்ணும் இல்ல.
மைனி, இதை கேளுங்களேன். நான் மலர் குழந்தை கல்யாணத்துக்கு வெற்றிக்கிட்ட ஒரு பட்டுச்சேலை கட்டிருக்கேன். இப்போ மலர் வீட்டுல இருந்தே ஒரு பட்டுச்சேலை எடுத்து கொடுக்குறாங்களா? ஆக மொத்தத்துல எனக்கு ரெண்டு.
சரி, உடனே சட்டை தைக்க கொடுத்து வாங்கி கட்டிட்டு போகணும் கல்யாணத்துக்கு. என்ன?
ம் சரி, சொல்லி வச்சுட்டேன் டெய்லர்கிட்ட முன்னாடியே, சேலை எடுத்ததும் கொண்டு வருவேன், எனக்கு உடனே தச்சு தரணும்னு.
என்கிட்ட எல்லாம் கொண்டு வந்துடாத, நான் ரொம்ப பிஸி.
இல்லக்கா, நான் வேற நல்ல டெய்லர்கிட்ட கொடுத்துக்கிடுவேன்.
ஏய் என்ன
இல்லக்கா, நீங்க பிஸின்னு சொன்னீங்கல்ல.
எப்பவாவது வா, அங்க லூசா இருக்கு இங்க லூசா இருக்கு, கொஞ்சம் பிடிச்சு அடிச்சு கொடுங்கன்ட்டு வா, அப்புறம் வச்சுக்கிறேன்.
பாருங்க மேனி.
சும்மா சொல்றாங்க வளரு. நாச்சியாரக்கா, நம்ம மலர் கல்யாணத்துக்கு கட்டின மாதிரியே மலர் குழந்தை கல்யாணத்துக்கும் குரூப் சாரி கட்டுவோமா? ஆமா, பரிசத்துக்கே அப்படித்தானே கட்டியிருந்தோம், அப்ப கல்யாணத்துக்கு கட்டிடுவோம். எது தீபாவளிக்கு எடுத்ததை கட்டுவோமா? ஏம்மா தீபாவளிக்கு எடுத்தது பெரிய பாடுறா இருக்கும்மா, கட்டுனா ஒரே அச்சலாத்தியா இருக்கு. ஏக்கா ஒரு மாத்து சேலை கொண்டு போய்க்கிடுவோம், பட்டு சேலையை முகூர்த்தம் வரைக்கும் கட்டியிருப்போம். அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சிட்டு மலர் வீட்டுக்கு போவோம்ல, அங்க போய் சேலையை மாத்திக்கிடுவோம். அப்புறம் சாயங்காலம் ஸ்வீட் சாப்பிட போகும்போது மறுபடியும் அந்த பட்டு சேலையை கட்டிக்கிடுவோம். ஆ ஆமா, அது நல்லா வசதியா இருக்கும். ஆ சரி, அப்ப அப்படியே செய்வோம். ஆமா, பொண்ணு வீடுனாத்தே அங்கிட்டு இங்கிட்டு அலைச்சல் அதிகமா இருக்கும். மாப்பிள்ளை வீடு தானே நமக்கு, அதனால கல்யாணம் முடிஞ்ச உடனே ஒண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிருவோம், இல்லைன்னா பொழுதுக்கு மண்டபத்திலேயே தான் இருப்போம். அப்படி இருக்கும்போது நம்ம சேலையை அவனுக்குள்ளே மாத்திக்கிடலாம். ஆ அப்ப ஒரு சாதா சேலையை எடுத்து வச்சுக்கோங்க என்ன. ஆ ஏமையிலு பூவெல்லாம் நம்ம இங்க வாங்கி கட்டி தலையில வச்சுட்டு போகணுமா, இல்ல அவங்களே கொடுப்பாங்களா? ஏக்கா அதெல்லாம் பூவுக்கெல்லாம் அங்க ஒன்றும் பஞ்சம் இருக்காது. அங்க ஒரு அண்ணன் இருக்கார்ல, அந்த அண்ணன் பூ வியாபாரம் தானே பண்றாரு. திருவிழாவுக்கே ஒரு கூட பூவை கொண்டாந்து கொட்டிட்டாரு எங்க மாப்பிள்ளை தம்பி. கல்யாணத்துக்குன்னா சும்மாவா இருப்பாரு? அப்ப முத நாளே போய் உட்காந்து பூ கட்டிட வேண்டியதான். கல்யாண வீடுனாலே அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்தாதானக்கா கல்யாண வீடே கலகட்டும். அப்புறம் வளையல்காரர் வருவாரு, வளையல் போட்டுக்கிட வேண்டியதான். ஆமா பத்தியா, நம்ம மலர் கல்யாணத்துக்கே மாப்பிள்ளை தம்பி வளையல்காரர் அனுப்புனார்ல. ஆ ஏமையிலு நீ எப்ப போற கல்யாணத்துக்கு? நான் ரெண்டு நாள்ல கிளம்பிடுவேன்க்கா. கல்யாணத்துக்கு ரெண்டு நாள் இருக்கும் போதே வரணும்னு மலர் சொல்லிட்டா. நீங்க? நாங்க முத நாள் வாரோம், போதாது. முத நாள் நான் காலையிலே வந்துருங்கக்கா. பத்திரிக்கை கொடுக்கும் போதே உங்க வீட்டு மாப்பிள்ளை அப்படிதான் சொல்லி கொடுத்தாரு, முத நாளே வந்துடணும்னு. அதெல்லாம் வந்துருவோம். ஏன் மலரு, நீ எப்ப போற?
நான் அந்த மைனி கூடயே போயிருவேன்க்கா.
அப்ப போகும்போது ஐசையும் கூட்டிட்டு போயிடுறீங்களா? அவளும் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. நான் கூட்டிட்டு போறேன்க்கா, நான் கூட்டிட்டு போய் பாத்துக்கிறேன். நீங்க முத நாள் வாங்க. ஆ ஆட்டோ. ஏன் பார்வதி அக்கா, வீட்டுல கடைசி கல்யாணம்னா பந்தியில கடலை மிட்டாய் வைப்பாங்கல்ல? ஆமா வைப்பாங்க. அதுவும் ஆம்பளை பிள்ளை பத்தியா? ஆ ஆமா, மாப்பிள்ளை நல்ல வெளிநாட்டுல வேலை பார்க்கறவரு, நல்ல வசதியான இடம், சாப்பாடு செம்மையா இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன மயிலு? ஆ இருக்கும்க்கா. வீட்டுல கல்யாணம் வந்தாலே ஒரே கலகலன்னு ஜாலியா இருக்கு என்னக்கா? ஆமா இல்லையா பின்ன? அல்லியக்கா நல்ல சேலை ஒரு மூணு, நார்மல் சேலை ஒரு மூணு எடுத்து வச்சுக்கோங்க என்ன. ஆ நல்லா எடுத்து பேக் பண்ணி வச்சிடுறேன். என் கொலுசு வேற கருத்து போய் கிடக்கு, அதை பாலிஷ் போட்டு வாங்கி வைக்கணும். எனக்கும் கல்லு வச்ச கம்மல் ஒன்று என்ன இறங்கி போய் கிடக்கு, அதை கடையில கொடுத்தா ஒரு நாள்ல கொடுத்துருவானா?
ஏக்கா அப்ப போவோமா? போய் அதை என்ன ஏதுன்னு பார்த்து எல்லாம் ரெடி பண்ணி வைப்போம். அப்பதான் கல்யாணத்துக்கு போட்டு போறதுக்கு சரியா இருக்கும். இப்பவே எல்லாம் ரெடி பண்ணி வச்சாதான் உண்டு. போமாக்கா? ஆ வா கிளம்பு போவோம். போயிட்டு ஐஸ் காலேஜ்ல இருந்து வர்றதுக்குள்ள திரும்பி வந்துடணும். வா எந்திரி. சரி எல்லாரும் இருங்க, போயிட்டு வரோம். ஏக்கா என் கொலுசுக்கும் ஒரு ரெண்டு பக்கம் முத்து கம்மியா இருக்கு, அதை போட்டு வந்துடுறீங்களாக்கா? கையோட போட்டுட்டு பாலிஷ் போட்டு வாங்கிட்டு வந்துருங்க. ஆ சரி கொடு. ஆ உட்காந்துருங்க, எடுத்துட்டு வரேன்.
அப்புறம் டை குட்டி, தப்பா நினைச்சுக்கிடாத என்ன, உன்னை விட்டுட்டு பூ வச்சுட்டோமேன்னு.
அதனால ஒண்ணும் இல்லனே.
அவன் என்னன்னு தெரியல, பரசுராமே வந்ததுல இருந்து ஒரே அவசரமா பிடி புடின்னு புடிச்சிட்டான். பூ வச்சே ஆகணும்னு வீட்டுக்காரமாவோட வந்து பூ வச்சுட்டு போயிட்டான். நான் என்ன பண்றது?
சரி சரி இருக்கட்டும்.
என்னடா மாப்பிள்ள நீ ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிற? அதான் நீங்களே சொல்லிட்டீங்கல்ல மாமா. ஏன்டா கோவமா உனக்கு? எனக்கு என்ன கோவம்? அப்போ அவர் சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டே இருங்க. இந்த அப்ப கோவம் தான். ஏண்டா என் ஃப்ரெண்டுடா, அந்த உரிமையில என்னை அவசரப்படுத்திட்டான், அதனால நானும் சரின்ட்டேன். பொண்ணுக்கும் பிடிச்சிருக்கு, மாப்பிள்ளைக்கும் பிடிச்சிருக்கு. இதுக்கு மேல தள்ளி போடுறதுல என்ன இருக்கு? அப்படியும் பூ வைக்கிற ஃபங்க்ஷன் தானே அப்படின்னு பார்த்தேன். சரிங்க மாமா, உங்களுக்கு சரின்னு பட்டா சரிதான். எல்லாத்துக்கும் தலையாட்டலடா, நம்ம வீட்டு கல்யாணத்தன்னைக்குதான் இந்த கல்யாணத்தையும் வைக்கணும்னா. நான் தான் அதெல்லாம் முடியாது மறுநாள் வைப்போன்ட்டேன். ஆஹா அடே என்ன மாமா? இல்ல மாமா, எந்த வேலையன்னு பாக்குறது சொல்லுங்க. அப்படி என்ன அவசரம்? டேய் கருப்பா, நீ ஏன்டா ஆரம்பத்துல இருந்து இப்படியே பேசிக்கிட்டு இருக்க? அன்னைக்கு ஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு வான்னு சொன்னதுக்கும் தரகர் மூலமா கொடுத்து விடுவோன்னு சொன்னேன். இன்னைக்கும் இப்படி பேசுற, ஏன் அப்படி தட்டி தட்டி பேசிக்கிட்டே இருக்க? மாமா தட்டி பேசுறேன்னு நினைக்கிறீங்க? அப்படியெல்லாம் இல்ல மாமா, பொறுத்து செய்வோமேன்னு சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல. நம்ம வீட்டுலதான் அவசரமா எல்லாம் நடக்குது. என்ன பொண்ணு ஜாதகம் அப்படி இருக்குன்னு பொண்ணு வீட்டுல இருந்து சொல்லி விட்டுட்டாங்க. இங்க அப்படி ஒன்னும் பிரச்சனை இல்லையில மாமா, பொறுத்து செய்யலாமேன்னு பார்த்தேன். கருப்பா, நம்ம கிட்ட வசதி தாராளமா இருக்கு, சொடக்கு போட்டா அத்தனை வேலையும் செய்யறதுக்கு ஆள் இருக்கு, அப்புறம் எதுக்குடா பொறுத்து செய்யணும்? சரி ரைட், பத்திரிக்கை அடிக்க கொடுத்துருவோமா? பேரெல்லாம் எழுதி வாங்கிட்டீங்களா? அதுதான், அது ஒண்ணுதான் நமக்கு வேலை. பத்திரிக்கை அடிக்க கொடுக்க வேண்டியது, அடிச்சு வந்த பத்திரிக்கையை குலசாமிக்கு வச்சுட்டு கையோட எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ண வேண்டியது, அது ஒண்ணு மட்டும்தான் நமக்கு வேலை. மத்த எல்லா வேலையையும் வெட்டிங் பிளானர் கிட்ட விட்டுற போறேன். சரிங்க மாமா. நீ அந்த பக்கமும் இந்த பக்கமும் வேலைக்கு அலையணுமேலாம் பாக்காத. நல்லா ஃப்ரீயா ஹாப்பியா ஜாலியா வர்றவங்களை எல்லாம் வாங்கன்னு கூப்பிட்டு உபசரிக்க வேண்டியது மட்டும்தான் நம்ம வேலை. மத்த எல்லா வேலையும் அவங்க பாத்துக்குவாங்க.
ம் சரிங்க மாமா. நானும் பரசுராமனும் எத்தனை வருஷ ஃப்ரெண்ட்ஸு. அவன் ஆளு என்னதான் கோவக்காரனா இருந்தாலும் என்கிட்ட எல்லாம் அந்த மாதிரி நடந்துக்க மாட்டான்டா. நீ அனாவசியமா பயந்துகிட்டு இருக்க எல்லா விஷயத்துக்கும். சரிங்க மாமா. அதுவும் இல்லாம அவனும் அவன் சம்சாரமும் பூவோட வந்து நல்ல நாளா இருக்கு பூ வச்சிருவோன்னு சொல்றப்ப என்னால மறுக்க முடியல. கல்யாணங்கிறது பேசி அங்கேயே முடிவு பண்ணிட்டோம் நம்ம, நான் அங்க இருக்கும் போதே. அப்புறம் இந்த பூ வைக்கிறதுல என்ன வந்துட போகுது? சரிங்க மாமா சரி. நீ எல்லாத்துக்கும் சரி சரின்னு தலையாட்டுறத பார்த்தாலே ஒன்னும் சரியில்லைன்னு தான் எனக்கு தோணுது. தங்கப்பிள்ளை ரூபா என்னடா பண்றாங்க?
ரூபா அவளோட ஃப்ரெண்டு கிட்ட போன்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் நான் இங்க வந்து உட்காந்துட்டேன்.
ஏண்டா குட்டி, உன் மகனுக்கு எதுவும் கோவமா இல்ல வருத்தமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைனே.
பேசிக்கிட்டு இருக்கும்போதே பேச்ச மாத்திரம். டேய் பிள்ளை கிளம்புவோமாடா?
ம் கிளம்புவோங்க.
மாமா போயிட்டு வரேன் மாமா. அம்மா இருக்கட்டும், அப்புறம் வந்து கூட்டிட்டு போறேன். டேய் கிறுக்கு பயலே, என்னடா? ஒன்னும் இல்ல மாமா, பட்டுச்சேலக்காரரை வீட்டுக்கு வர சொல்லியிருந்தேன், வர நேரம் ஆயிடுச்சு, அதான் கிளம்புறேன். தங்கப்பிள்ளை போலாம்டா. போயிட்டு வர்றோம் மாமா, எதுனாலும் கூப்பிடுங்க. அம்மா நான் மலரை கொண்டு போய் வீட்டுல விட்டுட்டு திரும்ப கூப்பிட வர்றேன். என்னம்மா?
ஆ ஆட்டுமியா.
பெரியப்பா போயிட்டு வர்றோம்.
வாங்கடா வாங்கடா. ஏண்டா குட்டி, உன் மகனுக்கு கோவமா?
இல்லைண்ணே, நம்ம வீட்டில் எல்லா கல்யாணமுமே இப்படியே நடக்குதேன்னு நினச்சிருப்பான், வேற ஒன்றும் இல்லை. அவன் இருக்கையில் உங்களை ஒன்றும் சொல்லக்கூடாதுன்னு பார்த்தேன். நீங்களும் எதுக்குனே வந்ததும் வராததுமா இப்படி அவசர அவசரமாக கல்யாண வேலையை பார்க்குறாப்புல வச்சுக்கிறீங்க? பரசுராம் அண்ணங்கிட்டதான் சொல்ல வேண்டியதானே, நான் ஒரு மாதம் பொறுத்து செய்வோன்னு.
நான் அப்ராட்ல இருக்கும் போதே பேசி முடிச்சது என்னடா குட்டி, இப்ப எதுவும் புதுசா இவன் சொல்றான்?
சரித்தானே, அவர் போகிற போக்கும் ஒன்றும் சரியாக தெரியலை, அதுக்கு தான் அவன் சொல்கிறான்.
ஏன் என்ன பண்றான் பரசுராமே?
அது ஒன்றும் இல்லைண்ணே, இப்போ நம்ம முத்துக்கு பேசி முடிச்சிருக்குல்ல ஒரு பொண்ணை, அந்த பொண்ணை போய் பரசுராம அண்ணே அவர் மகனுக்கு கேட்டிருக்காரு. அதுக்குள்ளே இவங்க போய் இந்த மாதிரி பூ வச்சுட்டாங்களா, அது கொஞ்சம் கோபம் போல் அந்த அண்ணனுக்கு. அதுக்கு தான் போட்டிக்கு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. நம்ம சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படி இருக்குன்னா அவசர அவசரமாக கல்யாணம் முடிக்கிறது சரித்தேன். போட்டிக்குன்னு முடிச்சா அது எப்படின்னே வாழ்க்கைக்கு சரியாக வரும். அப்புறம் அவங்க மச்சான் கதைதான். மேலும் நம்ம முத்துக்கு இப்போ பேசியிருக்கிற பொண்ணை முதல்ல அவர் சின்ன மகனுக்கு போய் கேட்டார், அப்புறம் பெரிய மகனுக்கு போய் கேட்டார். இதெல்லாம் நல்லாவானே இருக்குது.
ஏன் இப்படி பண்றான்? இப்படி எல்லாம் பண்ண மாட்டானே.
அது தானே எனக்கும் புரியலை. அப்படியெல்லாம் பண்ணுற ஆளே கிடையாது அந்த அண்ணே. அதுக்கு தான் கருப்பனும் பொறுத்து செய்வோம் பொறுத்து செய்வோம்னு சொல்கிறான். நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க.
நான் ஊர்ல இல்லாததுனால ஒன்னும் தெரிய மாட்டேங்குதுடா.
அதுக்கு தானே உங்கள் மருமக பிள்ளை முதல்ல இருந்தே தட்டி தட்டி பேசிக்கிட்டே இருக்கான். நான் தான் சொல்ல சொன்னேன். நான் சொன்னால் மைனி எதுவும் நினச்சிக்கிடுவாங்களோ என்னமோன்னு தான் கருப்பனை விட்டு சொல்ல சொன்னேன். நீங்கள் சின்ன பையன் இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கான், அவனுக்கு என்ன தெரியும்னு நினச்சி லேசாக விட்டுட்டீங்க போல.
அப்படித்தான் விட்டுட்டேன்.
சரி சரி, இப்போ அதனால ஒன்றும் இல்லை. பரசுராமண்ணனும் வேற ஆள் கிடையாதுல்ல. என்ன கொஞ்சம் பொறுத்து நிதானமாக செஞ்சுருந்துருக்கலாம். ஆற அமர உக்காந்து எல்லாரும் ஒன்று கூடி. இப்போ அவசர அவசரமாக செய்ய வேண்டியதாக இருக்குது. இங்கே பார்ப்போமா அங்கே பார்ப்போமா, அதுக்குத்தான் ஒரு யோசனையாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லைண்ணே.
ம் சரி, நடந்தது நடந்து போச்சு. இனிமே கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கிடுவோம். பேசுனதை மாத்த முடியாதுல்ல.
சரிண்ணே, ஆட்டும் அப்படியே செஞ்சுக்கிடுவோம். இப்போ என்ன, அப்புறம் மைனி வேற ஏதாவது சொல்ல போகிறாங்க. அப்புறம்ண்ணே நம்ம இங்கேயே தான் இருக்க போகிறீங்களா?
ஆமா போதும் சம்பாதிச்சதெல்லாம்.
போதும்ண்ணே போதும்ண்ணே. சரி, நான் போய் என் மருமக பொண்ணை பார்த்துட்டு வாரேன்.
டேய் பாப்பா, உன் தாய்மாமன் வீட்டுக்கு பத்திரிக்கை வச்சாச்சு. வந்துருவான் நாளைக்கு காலையில, இல்லைன்னா சாயங்காலம் வந்துடுறேன்னு சொல்லியிருக்கான். கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு நாளைக்கு இங்கேதான் இருப்பேன்னு சொல்லியிருக்கான். பாத்துக்கோ என்னடா.
ம் சரிப்பா.
நான் போய் உள்ளூர்ல இருக்கிற நம்ம தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் வச்சுட்டு வாரேன். வீடை பூட்டிக்கோ என்னையா.
ம்
உன் சிநேகித பிள்ளைங்க யாரையாவது வர சொல்லி துணைக்கு இருக்க சொல்லலாம்லடா.
அப்பா அவங்க வீட்லேயும் கல்யாணம் வரப்போகுது.
அப்படியா? இந்த ஒல்லியா ஒரு பிள்ளை வருமே, அது
அந்த அக்கா மதுரையில் காலேஜில் படிக்கிறாங்கல்லப்பா, லீவு போட்டுட்டு வருவாங்களா நமக்காக?
ஒத்தையில இருக்கியேடா. பரிமளாக்காவை வேணா துணைக்கு வர சொல்லட்டுமா?
அவங்களுக்கும் வேலை இருக்கும்லப்பா, நான் தனியாக இருந்துக்கிடுவேன். ஏதாவதுன்னா அந்த அக்காவை கூப்பிட்டுக்கிறேன்.
சரி, பத்திரமா இருக்கணும். மாப்பிள்ளை வந்தாருன்னா உட்கார வச்சு காப்பி போட்டு கொடுத்து பேசு என்ன.
ம் வர்றேன்னு சொல்லியிருக்காருப்பா. அவர் காலையிலேயே ஒரு தடவை வந்துட்டு போனார். மீட்டிங் ஒன்று இருக்கான், அதை முடிச்சதும் ஒருக்க வாரேன்னு சொல்லிட்டு போனார்.
சரி, அப்ப பாத்துக்கிடணும் என்ன.
ம்
சரி பூட்டிக்கோ, போயிட்டு வரேன்.
இந்த நெக்லஸ் எவ்வளவு அழகா இருக்கு. எனக்குன்னு முத்து பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்த முதல் நகை. முத்துக்கு தான் என் மேலே எவ்வளவு பாசம், ஆனால் எதையுமே காட்ட மாட்டார். எப்பவும் மூஞ்சி உருன்னு வச்சுக்கிட்டே இருப்பார். ஆனாலும் அதுதான் அவருக்கு அழகு. நான் பூ வைக்கலன்னு பார்த்துட்டு பூ வைக்க சொல்லிட்டு போறாரு. எனக்காக அழகாக நல்ல கலர்ல பட்டு சேலை வாங்கிட்டு வந்தாரு.
எனக்காக இந்த மாதிரி ஒன்னொன்னா பார்த்து பார்த்து செய்கிறாரு. இதை விட எனக்கு வேற என்ன வேணும்? அவர் என்னை எவ்வளவு கஷ்டப்படுத்தினாலும் நான் சிரிச்சுக்கிட்டே சமாளிச்சிருவேன். இதெல்லாம் அவர் எனக்காக ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்திருக்காரு. அப்போ அவருக்கு கோபம் வந்தா அதையும் என்கிட்ட தானே காட்டணும். காட்டட்டும். இதை நம்ம வீட்டில் வச்சிருப்போமா, இல்லைன்னா பரிமளா அக்கா வீட்டில் கொடுத்து வச்சிருக்க சொல்லுவோமா? இல்லைன்னா ஒரு ஃபோன் பண்ணி வீரா டியூட் கிட்ட கொடுத்து விட்டு அத்தை வீட்டில் வச்சிருக்க சொல்லிடலாமா? எப்படியும் கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம அங்கே போய் இருக்கும்போது அங்கே போய் போட்டுக்கலாம். இங்கே வச்சிருந்தா பாதுகாப்பே கிடையாது. நாளைக்கு மாமா வேற வருவார். அவர் இதெல்லாம் பார்த்தாருன்னு தூக்கிட்டு போனாலும் போயிடுவார். குடிகார மாமா. கழுத்துலேயேவும் போட்டிருக்க முடியாது. அவர் கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்கும். பேசாமல் நம்ம முதல்ல யோசிச்ச மாதிரி வீரா டியூட் கிட்ட கொடுத்து விட்டு அங்கே நம்ம வீட்டில் போய் வச்சிருக்க சொல்லணும். அதுதான் சேஃப்டியான இடம். யார் இந்நேரத்தில் வந்து கதவை தட்டுறது? ஆஹா, யாருன்னு கேட்டுட்டு தான் கதவை திறக்கணும்னு முத்து சொல்லிட்டு போயிருக்காரு. யாரு யாருன்னு கேக்குறேன்ல, யாருன்னு சொல்லவே மாட்டேங்கிறாங்க. திறந்து பாப்போமா? கையில நகை வேற வச்சிருக்கோம். இதோட போய் கதவை திறந்தா ம் திருடங்கிட்டே வந்துட்டான்னா? சச்சா, அப்படிலாம் வரமாட்டாங்க நம்ம ஊர்ல, அதுவும் பகல்ல. வெண்ணிலா, பரிமளாக்கா அவங்க தானா? முத்து நீங்க தானா?
லேடிஸ் வாய்ஸ் கேட்ட உடனே திறந்தாச்சு.
நான் பரிமளாக்கா தான் கதவை தட்டுறாங்களாக்குன்னு நினைச்சேன். அவங்க சத்தம் தானே கேட்டது.
யாராவது இந்த மாதிரி வாய்ஸ் மாத்தி பேசி கதவை தட்டினா திறந்துருவ. இதை வேற இப்ப எதுக்கு எடுத்து கையில வச்சிட்டு இருக்க? கழுத்துல போட வேண்டியதுதானே?
இதை எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தேன் முத்து. அன்னைக்கு போட்டுட்டு கழட்டி வச்சதுக்கப்புறம் இதை எடுக்கவே இல்லையா. இன்னைக்கு எடுத்து பார்க்கணும் போல தோணுச்சு. பார்த்துட்டு வீரா டியூட்க்கு ஃபோன் பண்ணி வர வச்சு கொடுத்து விட்டு உங்கள் வீட்டில் வச்சிருக்க சொல்லலான்னு பார்த்தேன்.
ஏன் உனக்கு தானே வாங்கி கொடுத்தேன், போட்டுக்கோ கழுத்துல.
இல்லை, நாளைக்கு என் தாய் மாமா வர்றாராம். அவர் இதெல்லாம் பார்த்தா
பார்த்தா
இல்லை எதுக்கு தேவையில்லாமன்னு பார்த்தேன். இப்போ நீங்கள் போகும்போது இதை கொண்டுட்டு போகிறீங்களா? அங்கே வச்சிருங்க. நான் கல்யாணத்துக்கு அப்புறம் அங்கே வந்து போட்டுக்கிறேன்.
நோ, கழுத்துல போடு.
இல்லை முத்து, உங்கள் வீட்லேயே இருக்கட்டும். எப்படியும் கல்யாணத்துக்கு முத நாள் பொண்ணு அழைச்சிட்டு மண்டபத்துக்கு என்ன கூட்டிகிட்டு போவீங்கல்ல, அங்கே கொண்டு வந்து கொடுத்துருங்க. அங்கே நான் போட்டுக்கிறேன்.
கழுத்துல போடுன்னு சொன்னேன். ம், குட். ஆ, யார் வரேன்னு சொன்ன?
என் தாய் மாமா வீட்டில்.
வந்தா என்ன பண்ணிடுவான்?